மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. தினமும் ஊடகங்களுக்கு பல்வேறு செய்திகளை புது புது தகவல்களுடன் தந்து கொண்டிருப்பது இன்றைக்கு வேறு எந்த கட்சியுமே இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே. இன்றைக்கு திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் மதுரையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த செய்தியை விட மிக வேகமாக பரவிய செய்தி மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய செவ்விதான், பேட்டி தான். அதற்கடுத்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அந்த மாநாட்டுக்கான நடவடிக்கை செய்திகள், அப்புறம் மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஊடக செய்தி, இப்படி தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டினுடைய நிகழ்வுகளை தன் பக்கம், குறிப்பாக திண்டிவனம் பக்கமும் பனையூர் பக்கமும் திருப்பி கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை. ஆனால் இவை ஒரு மிகப்பெரிய அரசியல் நகர்வாக பார்க்காமல் பாட்டாளி மக்கள் கட்சி ஏதோ இரண்டாக பிளவுபட்டது போலவும் அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் பல்வேறு கட்சிகளில் உடனடியாக போய் சேர்ந்து அவர்கள் ப பைகளில் ஒரு பெரிய தொகையை நிரப்பிக்கொண்டு அந்த தொகையை எடுத்து சொல்ல முடியாமல் பேருந்துகளிலும் தனியார் லாரி போன்ற ஒரு பெரிய கனரக வாகனங்களில் அந்த பணத்தை எல்லாம் ஏற்றிக்கொண்டு வீட்டுக்கு சென்று கொண்டிருப்பது போலவும் இந்த ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கின்றன, செய்தி பரப்பிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் உண்மையில் இந்த செய்திகளை எல்லாம் இப்படி பேசி பையை நிரப்பிக் கொண்டிருப்பது இது போன்ற தமிழ் விரோத அல்லது தமிழ் தேசியத்துக்கு எதிர்ப்பான, தமிழர்கள் தமிழர்களுடைய கட்சிக்கு எதிரான, தமிழ்நாட்டை வளமாக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டி திரிகின்ற ஒரு கூட்டத்தினுடைய செய்தியாளர்கள், ஊடகங்கள் இப்படித்தான். நான் ஏதோ செய்தியாளர்களுக்கும் ஊடகங்களுக்கும் எதிர்ப்பாக இப்படி பேச வேண்டும் என்ற என்னுடைய எண்ணம் இல்லை. காரணம், பல்வேறு ஊடகங்கள் பொதுவான செய்திகளையும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நடக்குகின்ற அந்த கட்சியினுடைய உள்கட்சி விவகாரங்களை மிக தெளிவாக உன்னிப்பாக கவனித்து இந்த பொதுமக்களுக்கு நல்லதொரு செய்திகளை சொல்ல சொல்லக்கூடிய பல்வேறு ஊடகங்களும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் சில வந்தேரி ஊடகங்கள் அல்ல அல்லது அந்த ஊடகங்களினுடைய உரி உரிமையாளர்கள், அதை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகள் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் அல்லாது அல்லது வேறு மாநிலத்தை சேர்ந்த நிர்வாகிகளாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் இந்த செய்திகளை பெரிய அளவில் ஊதி பெருசாகி கொண்டிருக்கிறார்கள் என்பது என்பதுதான் இந்த இந்த செய்தியின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் சொல்லப்போனால் க சன் டிவின்னு சொல்கிறாங்க. சன் டிவி கூட நம்ம தமிழ்நாட்டு தலைவர்களை கொண்டதல்ல, அது ஆந்திராவினுடைய அந்த ஜீன் சொல்வார்களே, அந்த மரபணுவில் சார்ந்த தலைவர்களை கொண்ட ஒரு ஊடகம்தான். இவர்களெல்லாம் தமிழ்நாட்டு தலைவர்களை பற்றி பேச அவர்களுக்கு மனம் வராது. காரணம், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்றைய ஒரு கூட்டத்தில் கூட ரொம்ப அழகாக ஒரு வரியில் ஒரு செய்தியை சொல்லியிருப்பார். தயவுசெய்து செய்தி ஊடகங்கள் உங்கள் உங்களுக்கு தேவையான செய்திகளை சேகரித்து கொண்டு இந்த அரங்கத்தை விட்டு வெளியேறுங்கள். நாங்கள் எவ்வளவோ நல்ல செய்திகளை இந்த தமிழ்நாட்டுக்கு சொல்லும் போதெல்லாம் உங்கள் உங்களுக்கான பங்களிப்பை செய்து கொண்டிருக்காமல் இன்றைக்கு இந்த இந்த செய்திகளை மட்டும் முந்திக் கொண்டு வந்து சேகரிக்க வருவது என்பதை எங்களால் ரசிக்க முடியவில்லை, நீங்கள் வந்து அரங்கத்தை விட்டு கிளம்பலாம் அப்படின்ற ஒரு செய்தியை ரொம்ப அழகாக தந்திரமாக ரொம்ப ரொம்ப உன்னிப்பான ஒரு வார்த்தையில் அவர் சொல்லியிருப்பார். ஆனால் இந்த வார்த்தையெல்லாம் அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக பாதிக்காது. காரணம், அவங்களுடைய ஒட்டுமொத்த எண்ணமே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எதிர்மறை எண்ணங்களை மக்களிடையே சென்று சேர்ப்பது தான். நேர்மறை எண்ணங்களை எடுத்துக்கொண்டு செல்ல அவர்களுக்கு மனமே இருக்காது என்பதுதான் உண்மை. அந்த வகையில் அவரும் சொல்லியிருப்பார். சரி, இப்போ நம்ம செய்திக்கு வருவோம். ரெண்டு செய்திகளை பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தமிழ் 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 சமூகத்துக்கு சொல்லியிருக்காங்க. அதனுடைய நிறுவனர் மருத்துவர் மருத்துவர் ஐயா அவர்கள் மகளிர் மாநாடு, பூம்புகார் மகளிர் பெருவிழா மாநாடு என்ற செய்தியை அறிவித்திருக்கிறார். ஆகஸ்ட் திங்களில் நடைபெற உள்ளது. இன்னொரு செய்தி, அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விரைவில் தமிழகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் சந்தி மக்களை சந்திக்க நடைபயணமாக வருவேன், அதற்கான எல்லா திட்டங்களையும் வகுத்து கொண்டிருக்கிறேன், விரைவில் உங்களை சந்திப்பேன் என்ற ஒரு மாபெரும் திட்டத்தையும் அவர் அறிவிச்சிருக்கார். ரெண்டுமே தமிழ்நாட்டின் நலனுக்காக, தமிழக மக்களின் வளத்திற்காக செய்யப்படுகின்ற செய்தி. மகளிருக்கான மாநாடு அப்படின்னு சொல்லும்போது பாட்டாளி மக்கள் கட்சியை விட வேறு எந்த கட்சியும் இந்த அளவுக்கு ஒரு விமர்சையாக மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதுவும் வட தமிழகத்தில் குறிப்பாக பூம்புகாரில் தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பினை எந்த கட்சியும் செய்யவில்லை, அது செய்யவும் செய்யாது. காரணம், பொதுவான கூட்டம்னாலே திமுக பெண் காவலர் கூட பார்க்காம அவங்க புட்டத்தை தட்டுவதெல்லாம் கடந்த கால வரலாறாக நாம் பார்த்துருக்கிறோம். அவங்க மேலே பதிவு போட்டு செய்தியெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் பேசப்பட்ட வரலாறுலாம் இருக்குது. எனவே திமுக அதற்கான தகுதியான கட்சி அல்ல. அதிமுக அவர்களுக்கு இதுக்கான நேரம் இல்லை. மற்ற எந்த கட்சியும் பெருசாக நம்ம சொல்லிக்கிறதுக்கு இல்லை. ஆக பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் தொடர்ந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கென்று தனியான ஒரு மாநாடு நடத்தி அவர்களுக்கான முக்கியத்துவத்தை இந்த சமூகத்தில் கொண்டு சேர் சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பை பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த காலங்களில் செய்திருக்கிறது. இப்பொழுது அதற்கான வாய்ப்பையும் அது தேடிக்கொண்டிருக்கிறது. ஆகஸ்ட் திங்களில் ஒரு மாபெரும் மாநாட்டை, அந்த மாநாட்டுக்கான தலைவராக வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் திரு ஐயா பூத்தா அருண்மொழி அவர்களுக்கு அந்த பணி நியமிக்கப்பட்டிருக்கிறது. அவர் பல்வேறு குழுக்களை நியமித்து அந்த குழுக்கின் வாயிலாக குழுக்களின் வாயிலாக இந்த மாநாட்டினுடைய செயல்பாடுகளை அவர் எடுத்து செல்வார் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே வேளையில் சென்னையில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அவர் ஒரு ஒரு செய்தியையும் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல் வீரர்களுக்கு தெரிவித்திருக்கிறார். அது என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு மாநில மாவட்டமாக வருகிறேன் என்பதை விட ஒவ்வொரு கிராமம் கிராமமாக நான் வருகிறேன், கிராமத்தில் வந்து மக்களை சந்திக்க என்று ஒரு காலத்தில் ஐயா சொல்வார், ஒவ்வொரு கிராமத்திற்கும் நான் சென்றிருக்கிறேன், ஏறக்குறைய தொண்ணூத்தைந்து கிராமங்களில் நான் கால்படாத இடமே இல்லை, என்னுடைய கால்படாத இடமே இல்லை என்ற ஒரு பதிவினை மருத்துவர் ஐயா அவர்கள் செய்திருக்கிறார். அதே போன்று அவருடைய மகனான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதே வீரத்தோடு ஒவ்வொரு கிராம மக்களையும் இளைஞர்களையும் பெரியவர்களையும் அன்புமிக்க மாதர் பெருமக்களையும் சந்திக்க ஒவ்வொரு கிராமமாக வருகிறார். அவர் காரில் வந்தாலே எவ்வளோ பரபரப்பாக அந்த இளைஞர்கள் கூட்டம் அவரை வரவேற்கும்னு தெரியும். நடந்து வராருன்னும் போது அந்த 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 ஒரு ஒரு பேரணியை நம்ம நினச்சி பார்க்கவே ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது. எவ்வளோ ஆர்ப்பரிப்போட எவ்வளோ வேகத்தோட மக்களை சந்திக்க போகிறாருன்றத நினைக்கும் போதே அது ஒரு மிகப்பெரிய திட்டமாக, பாட்டாளி மக்கள் கட்சிக்கான ஒரு எழுச்சி மிக்க ஒரு பேரலையாக அது அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அந்த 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 நாட்களை இன்றைய வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞர்கள் திட்டமிட தயாராகிவிட்டனர். அது மட்டுமல்லாது உறுப்பினர் சேர்க்கை பற்றியும் அவர் ஒரு பெரிய செய்தியை சொல்லியிருக்காரு. பொய்யான தகவல்கள் எனக்கு பரவ கொடுக்க வேண்டாம், உண்மையிலேயே இருக்கக்கூடிய உறுப்பினர்களை மட்டும் எனக்கு கொடுங்கன்ற ஒரு நல்ல செய்தியும் அவர் சொல்லியிருக்காரு. ஆக பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து தன்னுடைய களப்பணியை, அரசியல் பணியை மக்களுக்காக இறங்கி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஊடகங்கள் பல்வேறு ஊழல்கள் நிறைந்த திமுகவினுடைய ஒரு பேர் மிகப்பெரிய கொடுமையான ஊழல்களை எல்லாம் இந்த மக்களுக்கு தெரியாத வண்ணம் அந்த செய்தியெல்லாம் மறைத்துவிட்டு ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் இந்த இது மாதிரியான ஒரு உள் ச உட்கட்சி பூசல் இருப்பதை போல செய்தி பரப்பி கொண்டிருக்கிறார்கள். எனவே மக்கள், அதாவது குறிப்பாக வன்னிய சமூக மக்கள் இந்த பொய் செய்திகளை எல்லாம் புறந்தள்ளி நமக்கான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான் என்பதை அறிந்து மருத்துவர் ஐயாவினுடைய கொள்கைகளை தன் நெஞ்சில் தாங்கி செயல்படுத்தக்கூடிய அன்புமணி அவர்களுடைய அறிவிப்புகளை அறிந்து விரைவில் களமாட உங்கள் உங்களுடைய பேராதரவை அந்த கட்சி எதிர்நோக்கியிருக்கிறது என்ற செய்தியோடு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றியும் வணக்கமும்.